அம்பாறை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் போலீஸ் அதிகாரிகள் இருவர் உட்பட நால்வர் உயிரிழப்பு. அம்பாறை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் உட்பட நால்வர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்றைய தினம் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை நாமல் ஓயா பகுதியில் உள்ள கராண்டுகல உப போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரிகளினால் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் இக்கினியாகல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி உட்பட துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட போலீஸ் அதிகாரியின் மனைவி மற்றும் மாமி ஆகியோர் உயிரிழந்ததுடன் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட முப்பத்தி மூன்று வயதான போலீஸ் அதிகாரி தனது துப்பாக்கியினால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை மொனராகல சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரிவுக்குள் உள்ளடங்கும் கராண்டு உப போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரே இவ்வாறு தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் குடும்ப பிரச்சினை காரணமாக இடம்பெற்றுள்ளதா அல்லது இதர காரணங்களினால் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதல். லெபனானில் இயங்கி வரும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஒருவர் உயிரிழந்ததன் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப் போவதாக ஹிஸ்புல்லா அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருந்தன. இந்த ஹிஸ்புல்லா தாக்குதல்களினால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மத்திய கிழக்கில் போர் மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் அமெரிக்கா, பிரிட்டன், ஜோர்தான், கனடா உள்ளிட்ட நாடுகள் லெபனானில் உள்ள தங்கள் குடிமக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.